ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தான் உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் போகும். மலச்சிக்கல் இருக்குதுன்னா ஒழுக்கமான வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கலாம். கட்டுப்பாடு, நீங்கள் கட்டுப்பாடாக இல்லாமல் இருக்கலாம். கட்டுப்பாடு ஒழுக்கம்னா என்ன? முதல்ல உணவில் ஒழுக்கமாக இருக்கணும். உணவு ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒழுக்கத்திற்கான அடிப்படையே உணவு ஒழுக்கம் தான். உணவில் கட்டுப்பாடு தகாத, அதாவது உங்களுக்கு அறிவுக்கு தெரிஞ்சு இது வந்து கேடு தான் தெரியுது எனக்கு, இந்த வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடித்தா கேடு தான் உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்போ நீங்கள் குடிக்கிறீங்கன்னா அப்போ உங்ககிட்ட உணவு ஒழுக்கம் இல்லை, உணவு கட்டுப்பாடு இல்லை. இப்போ பரோட்டா சாப்பிட்றது கண்டிப்பாக கேடுன்னு நல்லா தெரியும். கண்டிப்பாக அதில் ஒன்றும் ஊட்டச்சத்து எதுவும் கிடையாது. அது வயிற்று புற்றுநோய், குடல் புற்றுநோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி உங்களுக்கு தெரியுது. இப்போ பாமரருக்கு கூட தெரியும் பரோட்டா சாப்பிட்ற உடம்பு கேடு அப்படின்னு. அப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட உணவில் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன ஆகணும்? நீங்கள் வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் வரும். மலச்சிக்கல் பிரச்சனை, மகிழ்ச்சியாக வாழ முடியாத பிரச்சனை வரும். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அடிப்படை. மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் தான் அந்த மலச்சிக்கல்லாம் இருக்காது. மலச்சிக்கல் இல்லைனாலே அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க ஏதோ உணவில் ஒழுக்கம் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குன்னு அர்த்தம். கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது, அப்போ அவங்ககிட்ட வந்து அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்துடும். மகிழ்ச்சியாக அவர்களால் வாழ முடியாது. அதனால் உணவில் ஒழுக்கம் இருக்கணும். அப்புறம் உறவுகளில் ஒழுக்கம் இருக்கணும். ஒரு ஆண் பெண் உறவு, பாலியல் உறவுகளில் வந்து ஒழுக்கம் இருக்கணும். இப்போ யார்கிட்ட நீ உன்னுடைய திருமணம் பண்ணுறவங்களோ அல்லது காதலிக்கிறவங்கள்ட்டயோ உண்மையாக இருக்கணும். ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். இப்போ நிறைய பேரோட உடல் உறவு வச்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறது, உண்மையாக இல்லாமல் ஏமாற்றுவது, நம்பியவர்களை ஏமாற்றுவது, கணவனை மனைவி மனைவி வந்து கணவனை ஏமாற்றுறது, ஏமாற்றிட்டு வேறு யார் கூடயா தொடர்பு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒழுக்கமற்ற ஒரு வாழ்க்கை, கட்டுப்பாடற்ற ஒரு உறவுகளில் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு அர்த்தம். உண்மையாக இருக்கணும். நம்ம காதலிக்கிறவங்ககிட்டயோ கணவன்கிட்டயோ மனைவிட்டோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் மலச்சிக்கலை போக்கும். அது மாதிரி பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் ஒழுக்கமாக இருக்கணும், பண விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்கணும். அளவுக்கு அதிகமான பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அது மாதிரி அளவோடு வேலை பார்க்கணும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்த்தா போதும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக. இதுவும் வந்து அதே போல் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கணும். இப்படி நேர்மையாக இருக்கணும். ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, கமிஷன் அடிக்கக்கூடாது. இப்படி பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இப்படி பல வகையிலையும் நீங்கள் கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை வாழும்போது தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் தான் இந்த மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளலாம்.